Oct 2 அபிஜித் நட்சத்திரம் மிக மிக அரிய நாள். இந்த ஒரு இலை உங்கள் கையில் கிடச்சது அப்படின்னா 16 செல்வமும் வீடு தேடி வரும், பணம் ராக்கெட் வேகத்தில் வந்து சேரும். இந்த இலையை எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரத்தில் பயன்படுத்தணும், இந்த பரிகாரம் செய்து முடித்த பிறகு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ நம்ம எந்த இலையை பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வீடியோவை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். மருதாணி இலை தான். இந்த மருதாணி இலைக்கும் அபிஜித் நட்சத்திரத்துக்கும் மிக மிக தொடர்புடையதாக இருக்குது. அது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த சீதை, சுக்கிரன், யமன் இவங்ககிட்டலாம் வரம் வாங்கி வந்த ஒரு செடி தான் இந்த மருதாணி செடி. இந்த மருதாணி செடி அப்படிங்கிறது சீதைக்கு மிகவும் பிடித்த ஒரு செடி. ஏன் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, சீதை வந்து அசோக வனத்தில் இருந்தப்ப இந்த மருதாணி செடிக்கிட்ட தான் அதிக நேரம் பேசி கொண்டிருந்ததாக நீங்கள் பல பதிவுகளில் கேட்டிருப்பீங்க. அதனால தான் சீதை வந்து இந்த செடிக்கு வரம் கொடுத்ததாகவும் எல்லாம் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த சீதைங்கிறது யாரு? மகாலட்சுமியோட அம்சம். இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய மாதம். அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறதும் பெருமாளுக்கு மிக விசேஷமான ஒரு நட்சத்திரம். புரட்டாசி மாசத்துல வந்திருக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு நாள். இந்த பெருமாளோட மார்பில் இருப்பது யாரு? மகாலட்சுமி தாயார். இந்த மகாலட்சுமி தாயாருக்கு அப்ப எவ்வளவு விசேஷமானது இந்த மருதாணி. அதுவும் இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நாளில் இந்த மருதாணி இலையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா 16 செல்வமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம எந்த வேண்டுதல் வச்சாலும் அந்த செயலானது வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அபிஜித் அப்படின்னாவே வெற்றி அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த நாளில் இந்த இலையை வைத்து நம்ம எப்படி இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மருதாணி இலையை வைத்து செய்யக்கூடிய பரிகாரமானது கோவில்லையும் நடக்குது. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டையில் கணபதிபுரத்தில் செங்கச்சேரி அம்மன் அப்படிங்கிற கோவில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி இலையை வந்து அம்மனோட கருவறையில் தட்டில் வந்து வச்சுருப்பாங்க. இதை வந்து திருமணமாகாத ஆண் பெண் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தில் நம்ம கலந்துக்கலாம். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மருதாணி இலையை அர்ச்சனை செஞ்சு அந்த மருதாணி இலையை தர்றாங்க. இந்த மருதாணி இலையை வந்து யார் ஒருத்தர் தொடர்ந்து 3 பௌர்ணமிகள் வந்து இந்த அர்ச்சனை இலையை வாங்கிட்டு வந்து வலது உள்ளங்கையில் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வச்சுக்கணும். மீதி மருதாணி இருக்குது அப்படின்னா அதை வந்து மற்றவர்கள் உபயோகிக்கக்கூடாது, பரிகாரம் செய்கிறவங்க தான் அதை பயன்படுத்தணும். அப்படி செய்யும்போது நிச்சயமாக அவங்களுக்கு திருமண தடை இருந்தது அப்படின்னா விலகும் அப்படின்னு இந்த மருதாணி இலையை வைத்து கோவிலில் கூட பரிகாரங்கள் நடக்குது. அவ்வளவு சக்தி வாய்ந்த இலை தான் இந்த மருதாணி இலை. இந்த மருதாணி இலையை இன்றைய தினம் இல்லாமல் எந்தெந்த நாட்களில் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழமைகளில் வியாழக்கிழமை, புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை. திதிகளில் தசமி திதி, ஏகாதசி திதி, பௌர்ணமி திதி, பஞ்சமி திதி, இந்த திதிகளில் நம்ம பயன்படுத்தலாம். இது நிறைய சுப நிகழ்ச்சிகளில் நம்ம எப்படி இந்த மருதாணி இலையை பயன்படுத்துகிறோமோ அதே போல் விரத நாட்களில் குறிப்பிட்ட சுப தினங்களில் இதை நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய சக்தியானது நமக்கு கிடைக்கும்.
அக்டோபர் 2ஆம் தேதி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையில வந்திருக்கு. அன்றைய தினம் திருவோண நட்சத்திரம் இருக்குது. திருவோண நட்சத்திரம் அப்படின்னாவே நமக்கு தெரியும், அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கும். அன்றைய தினம் விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாவே நமக்கு தெரியும், விஜய அப்படின்னா வெற்றியை குறிக்கக்கூடியது. விஜயதசமி அன்று எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அபிஜித் நட்சத்திரம்னாலும் நமக்கு தெரியும், அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம எதை செஞ்சாலும் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியே கிடைக்கும். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரக்கூடிய நேரம் காலையில் 9:01 இருந்து 9:25, இந்த 24 நிமிடங்கள் தான் அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நேரம்.
இதற்கு நமக்கு முதல்ல தேவைப்படுவது மருதாணி இலை. இதோட நமக்கு விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள், எந்த மஞ்சளாக இருந்தாலும் சரி, ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்குங்க. பித்தளை தட்டை எடுத்துக்குங்க. இந்த மருதாணி இலையை மொதல் நாளே நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சாலும் சரி, அன்றைய தினம் பறித்தாலும் சரி, அதை ஒரு கைப்பிடி அளவு அந்த பித்தளை தட்டில் போட்டு நல்லா அப்படி பரப்பி வச்சுக்குங்க. அதுக்கு மேலே விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த விரலி மஞ்சளை நீங்கள் 3 எண்ணிக்கையில், 5 எண்ணிக்கையில், 7 எண்ணிக்கையில் இப்படி எடுத்துக்கலாம். அது உங்கள் இஷ்டம், நீங்கள் எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம். அதை அப்படியே சுற்றி ரவுண்டாக வச்சுக்குங்க. வச்சுட்டு நடுவில் அந்த மருதாணி இலைக்கு நடுவில் ஒரு 5 ரூபாய் காயினை வச்சுருங்க. 5 ரூபாய் காயின் அப்படிங்கிறது குபேரருக்குரிய எண். அதனால தான் 5 ரூபாயை நம்ம நிறைய ஆன்மீக பரிகாரங்களுக்கு பயன்படுத்துகிறோம். இப்போ அதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த தட்டை பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நீங்கள் ரெடி பண்ணணும். காலையிலேயே சீக்கிரம் எழுந்து மகாலட்சுமி படம், பெருமாள் படம் இருக்குது அப்படின்னா அந்த பெருமாள் படத்துக்கு முன்னாடி, சிலைக்கு முன்னாடி இந்த தட்டில் இது மாதிரி போட்டு வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். குளிச்சுட்டு தான் செய்யணும், குளிக்காமல் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணுமே அப்படின்னு யாரும் செய்யக்கூடாது. அதே போல் மாதவிடாய் காலமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக செய்யாதீங்க, இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. மற்ற தீட்டு காலங்கள் ஏதாவது இருந்தது, அதாவது கணவன் மனைவி தீட்டு அப்படின்னா குளிச்சுட்டு தலையோட குளித்த பிறகு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, ஒரு 18 நாளைக்கு தீட்டு இருக்குது, 30 நாளைக்கு தீட்டு இருக்குது, பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னா அது மாதிரி இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பெருமாளையும் நினச்சி உங்களுடைய கோரிக்கையை சொல்லி வேண்டிக்கிட்டு உங்கள் கையில் இந்த தட்டை வச்சு வேண்டிக்கிட்டு அதற்கு பிறகு பெருமாளோட பாதத்தில் வைங்க.
நீங்கள் வச்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் இதை செஞ்சுருங்க. எப்போவுமே நம்ம இந்த மாதிரி பரிகாரம் செய்யும்போது ஒரு நெய் தீபமோ ஒரு அகல் தீபம் ஏதோ ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு அதற்கு பிறகு தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். அதற்கு பிறகு அபிஜித் நட்சத்திர நேரத்திலையும் ஒரு நெய் தீபம் இல்லை ஒரு எண்ணெய் ஊற்றி ஏதோ ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து கொண்டு இந்த தட்டை எடுத்து அதில் இருக்கக்கூடிய மஞ்சள் 5 ரூபாய் காயின் இதை வந்து ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை வந்து சொல்லி பெருமாளோட படம் பெருமாளோட சிலை இருக்குன்னா அதோட பாதத்தில் வைங்க. மஞ்சள் துணி தான் பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் விசேஷமான ஒரு துணி அப்படின்னா மஞ்சள் துணி. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் கூட வரும் பாருங்க, சபீத வஸ்திரம் அப்படின்னு. சபீத வஸ்திரம்னா மஞ்சள் ஆடை உடுத்தியவரே அப்படின்னு அர்த்தம். அதனால் மஞ்சள் துணி அப்படிங்கிறது பெருமாளுக்கு மிகவும் விசேஷமான ஒரு துணி. மஞ்சள் துணியில் முடிஞ்சு இது மாதிரி வச்சதுக்கு பிறகு நீங்கள் அந்த மருதாணி இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை எடுத்து அந்த முடிச்சு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்கிறப்ப உங்களுடைய கோரிக்கையை முதல்ல சொல்லிட்டு அதற்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு முறை நீங்கள் வைக்கும்போதும் ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி நாராயணாய நமக, ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி நாராயணாய நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் அந்த மருதாணி இலையை நீங்கள் வந்து அந்த முடிச்சு மேலே போடுங்க. எத்தனை முறை கவுண்டிங் அப்படின்னுலாம் கிடையாது. நீங்கள் அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் 24 நிமிடங்கள் இருக்கு இல்லையா, அந்த 24 நிமிடங்களும் சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம். அடுத்த நாளோ அல்லது ஈவினிங்கோ அந்த இலையை எடுத்து நீங்கள் அரைச்சி அதை வந்து மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் நினச்சிக்கிட்டு உங்கள் கையில் உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்கள் வச்சுக்குங்க. அந்த முடிச்சு இருக்கு இல்லையா, அந்த 5 ரூபாய் காயின் இருக்கக்கூடிய முடிச்சு, அந்த விரலி மஞ்சளும் இதுவும், அதை வந்து உங்களுடைய கேஷ் பேக்லேயோ பீரோவிலையோ பர்ஸ்லேயோ போட்டுக்குங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.